life tamil செய்திகள். Saregamapa வில் ஒரே பாடலை பல தடவை பாட ரசிகர்கள் ரசித்த வண்ணம் இருந்தார்கள். நடுவர்களும் மெய்சிலிர்த்து போனார்கள். தற்பொழுது Saregamapa வில் பழமை வாய்ந்த பாடல்கள் பாடப்பட்டு வருகின்றன. போட்டியாளர்கள், நடுவர்கள் என்று ஆச்சரியப்படும் வகையில் அங்கு பல விடயங்கள் நடந்து வருகின்றன. இதில் போட்டியாளர் யோகசி பாடிய பாடல் அரங்கத்தில் இருப்பவர்களை வியப்படை செய்தது, மெய்ச்சிலுக்கச் செய்திருக்கின்றது. இந்நிகழ்ச்சியில் பலர் பங்கு பற்றி சென்றிருந்தாலும் தாங்கள் மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பற்றி நடுவர்களாக பங்கு பற்றுவதில் பெருமை அடைகின்றோம் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். போட்டியாளர்களும் திறமை வாய்ந்தவர்களாக இருப்பது மட்டுமன்றி துறை சார்ந்த அனுபவம் உள்ளவர்கள் போல் பாடி வருவது நடுவர்கள் மட்டுமன்றி இசை அமைப்பாளர்களையும் வியக்க வைத்திருப்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியில் போட்டியாளர்கள் தெரிவு செய்யும் குழு எவ்வாறு திறமையானவர்களை இனங்கண்டு தெரிவு செய்தது என்பதுவே கேள்விக்குறியாகும். ஒருவருக்கொருவர் சலிக்காதவர்களாகவும் திறமைசாலிகளாகவும் விட்டு கொடுக்காதவர்களாகவும் போட்டி என்று வரும்போது தங்கள் திறமைகளை காட்டுபவர்களாகவும் இருந்து வருகின்றார்கள். சிறுவயதில் இவ்வளவு திறமை படைத்தவர்கள் எதிர்காலத்தில் சங்கீதத்துறையில் வித்வான்களாக வருவார்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஆகவே Saregamapa நிகழ்ச்சி தொடர்பாக செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு life tamil செய்தியுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.